வணக்கம் மக்களே, erodevanipriya. இன்னைக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு பொரியல் எப்படி பண்ணலாம் பார்க்க வாங்க. வடை சட்டி காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச மேலு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை பயிறு நம்ம பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு முளை கட்டி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு முளை கட்டியாச்சு. முளைக்கட்டிய பச்சை பயிறு இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ உப்பு காரம் தேவையாக இருந்தால் போட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முளைக்கட்டிய பச்சை பயிறு பொரியல் ரெடி. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
Thank you.